Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்க, முக்கியமாக பெண்கள் அடிக்கடி பண்ணக்கூடிய, அவங்களுக்கே தெரியாமல் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக்னால் அவங்களோட ஃபர்டிலிட்டியில் பிரச்சனை வருது, அதனால தான் அவங்க கன்சீவ் ஆக முடியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அப்படிப்பட்ட அந்த மிஸ்டேக் என்ன, அந்த பிரச்சனை என்ன, அது ஏன் இன்ஃபர்டிலிட்டியை ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஒருவேளை நீங்கள் இந்த தவறை இது வரைக்கும் தெரியாமல் பண்ணிகிட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னா அதை உடனே ஸ்டாப் பண்ணி சரி பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களால் ரொம்ப சீக்கிரமாகவே கருத்தரிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரியான ஒரு சூப்பரான அட்வைஸை நீங்கள் வந்து ஒரு கோச்சாக எனக்கு யாராவது இருந்தால் கோச் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்மளோட நைன்ட்டி டேஸுக்கான ஃபர்டிலிட்டி ப்ரோக்ராமில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் வந்து ரெண்டு விதமான ப்ரோக்ராம்ஸ் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். போத் ஒர்க் அவுட் செஷன், அப்புறம் ஒர்க் அவுட் செஷன் இல்லாமல் வெறும் டயட் ப்ரோக்ராம் மட்டும். ஸோ இது நீங்கள் எதில் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இது வரைக்கும் நிறைய பேர் இந்த மிஸ்டேக்ஸை தெரியாமல், ஆனால் அதே சமயத்தில் இது பெருமையாக நினச்சி பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆஸ் அ டயட்டிஷியனாக, ஆஸ் அ நியூட்ரிஷனிஸ்ட்டாக, ஆஸ் அ வெல்னஸ் கோச்சாக என்கிட்ட வர்ற கிளையண்ட்ஸ் கிட்ட நான் வந்து கன்சல்டேஷன் பண்ணும்போது அவங்க வந்து நிறைய பேர் பண்ணுற ஒரே மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப்பிங், அதாவது மீல் ஸ்கிப்பிங் இல்லைன்னா பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப்பிங் அப்படின்னு சொல்லலாம். அதாவது காலை உணவை வந்து ஸ்கிப் பண்ணுறது. ஏன் காலை உணவை ஸ்கிப் பண்ணக்கூடாது, அதுக்கும் இன்ஃபர்டிலிட்டிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தான் நிறைய சம்மந்தம் இருக்குங்க. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாளை ஆரம்பிக்கும் போது காலையிலேயே நமக்கு ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸ் ஏதாவது வருது, இல்லை நமக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்கள் ஏதோ நம்ம நினச்ச விஷயம் காலையிலேயே நடந்துருச்சு அப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே வேறு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி அதை நம்ம அடித்து தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்போம் இல்லையா? அதுக்கப்புறம் ஏன்னா அந்த காலையில் நடந்த அந்த ஒரு விஷயமே அன்றைக்கி ஃபுல் டே நம்ம எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. ஸோ அதே மாதிரி தாங்க காலையில் நீங்கள் எடுத்துக்கக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறது ஒரு நைட்டு ஃபுல்லாக நீங்கள் வந்து ஃபாஸ்டிங்கில் இருந்துட்டு காலையில் நீங்கள் பிரேக் அந்த ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்ணுறது தான் பிரேக்ஃபாஸ்ட். அப்போது நம்மளோட பாடிக்கு ஒரு ஃபியூவல், அதாவது ஒரு சக்தி தேவை. அதை நீங்கள் கொடுக்காம நிறைய பேர் என்னோடய கிளைண்ட்ஸ்லேயும் சரி, இல்லை நிறைய பேரை நான் பார்க்குறேன், என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நல்லா தாங்க சாப்பிட்றேன், நான் ஹெல்த்தியாக சாப்பிட்றேன், நான் நான்வெஜ் கூட ரொம்ப எடுத்துக்கிறதே இல்லை, அதே மாதிரி நான் ஜங்க் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் என்னால் கன்சீவ் ஆக முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எப்படி சாப்பிடுவீங்க, என்ன சாப்பிடுவீங்க, எத்தனை மணிக்கு சாப்பிடுவீங்கன்னு கேட்டால், நான் பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட்றது இல்லைங்க, நான் காலையில் வெறும் ஒரு கிளாஸ் பால், இல்லைனா ஏதாவது ஒரு சும்மா ஒரு பீனட்ஸ், இல்லை ஏதோ ஒன்று, இல்லை ஒரு பழம், அது மட்டும் சாப்பிட்டுட்டு நான் அப்படியே விட்டுடுறேன். அதனால கூ அப்படி சாப்பிட்டும் கூட எனக்கு வெயிட் ஏறுது, அப்படி சாப்பிட்டும் கூட என்னால் வந்து கன்சீவ் ஆக முடியலன்னு சொல்கிறாங்க. பட் உண்மை என்ன அப்படின்னா இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் உங்களால் கன்சீவ் ஆகவே முடியல.
ஏன்னா ஏன் பிரேக்ஃபாஸ்ட் முக்கியம்னா, நான் சொன்ன மாதிரி உங்கள் பாடிக்கு தேவையான ஃபியூவலை நீங்கள் கொடுக்கல அப்படின்னா உங்கள் பாடியில் ஹா ஹார்மோன்ஸ் வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகாது. உங்களோட ஹார்மோன்ஸ் வந்து அன்றைக்கி டே ஃபுல்லாகவே ரொம்ப ஃபங்க்ஷன் ஸ்லோவாகிடும், உங்களோட மெட்டபாலிசம் ஸ்லோவாகிடும். ஸோ இதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு கிரேவிங்ஸ் அதிகமாகும். நெக்ஸ்ட்டு மீல் வந்து நீங்கள் சாப்பிடும்போது அதிகமாக சாப்பிட ஆரம்பிப்பீங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக வெயிட் கெயின் ஆகும். உங்களோட ஹார்மோன்ஸ் வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்கிறதுனால உங்களோட எக்கு க்ரோத், எக்கோட நரிஷ்மெண்ட் வந்து கண்டிப்பாக ஸ்லோவாகும். ஸோ இதனால் உங்களோட ஃபாலிக்கிள் வந்து ஒரு நல்ல க்ரோத்தோடவும் குவாலிட்டியான ஃபாலிக்கிளாகவும் டெவலப் ஆகாது. அதுக்கப்புறமா உங்களோட பிளட் சுகர் லெவல் வந்து ஃப்ளக்சுவேஷனாகவே இருக்கும். பிளட் சுகர் லெவல் ஃப்ளக்சுவேஷனாக இருந்தது அப்படின்னா உங்களோட ஈஸ்ட்ரஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் அண்ட் ஓவலேஷன் வந்து டிஸ்டர்ப் ஆகும். அதனாலேயும் உங்களால் கருத்தரிக்க முடியாமல் போகலாம். அதுக்கப்புறம் உங்களோட தைராய்டு ஹா கிளாண்ட் வந்து ஃபங்க்ஷன் வந்து ஸ்லோவாகலாம். உங்களோட ஏன்னா மெட்டபாலிசம் ஸ்லோவாகுது அப்படின்னாலே உங்களோட தைராய்டு ஹார்மோன் வந்து ஸ்லோவாகலாம். ஸோ அதனாலேயும் உங்களால் கருத்தரிக்க முடியாமல் போகலாம். ஸோ மார்னிங் உங்கள் பாடிக்கு தேவைப்படுற அந்த எனர்ஜியை நீங்கள் ஃபுட்டு மூலமாக சரியான அளவில் கொடுக்காததுனால உங்களோட பாடி ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஸ்ட்ரெஸ் லெவலுக்கு போயிடும். அப்போது கார்டிசால் லெவல் அதிகமாகும். ஸோ அதனாலேயும் உங்களால் கருத்தரிக்க முடியாமல் போகலாம். அது உங்களோட ஹார்மோன்ஸை ரொம்ப பேடாகவே வந்து அஃபெக்ட் பண்ணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட எண்டோமெட்ரியல் லைனிங்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சரியான நரிஷ்மெண்ட்டோடு இருக்காது, ஆக்சிஜன் சப்ளை இருக்காது, பிளட் சர்க்குலேஷன் இருக்காது, எனர்ஜி இருக்காது. ஸோ இதனால உங்களுக்கு இம்ப்ளான்டேஷனுமே வந்து ஃபெயிலியர் ஆகலாம். ஸோ நீங்கள் தெரியாமல் பண்ணுற இந்த ஒரு தப்பு நி எவ்வளோ தூரம் உங்களோட ஃபர்டிலிட்டியை பாதிக்குது அப்படின்னு பார்த்தீங்களா? நிறைய பேர் அப்படி தாங்க சொல்கிறாங்க. மார்னிங் நான் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றதே கிடையாது, நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு. என்றைக்கோ ஒரு நாள் ஸ்கிப் பண்ணுறோம், இல்லை என்றைக்கோ ஒரு நாள் நம்மளால் அவாய்ட் பண்ணி பண்ண முடியல, சாப்பிட முடியல அப்படின்னா அது பரவாயில்லைங்க. அடிக்கடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்கள் ஸ்கிப் பண்ண பண்ண நாளடைவில் உங்களோட சைக்கிளே வந்து ஒரு ரெகுலர் ஆகாமல் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் அதிகமாகி இன்னுமே இன்ஃபர்டிலிட்டி தான் வரும். ஸோ இனிமேல் இது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இனிமேல் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க. அதுலேயும் முக்கியமாக பிசிஓடி பிசிஓஎஸ் இருக்கிறவங்க நிச்சயமாக த்ரீ மீல்ஸுமே பேலன்ஸ்டாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, உங்களோட மிஸ்டேக்ஸை கரெக்டாக இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலில் நிறைய இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஓவுலேஷன் டிப்ஸ், நிறைய சயின்டிஃபிக்கான டிப்ஸ், இது எல்லாமே நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட நாலு வருஷமாக நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வந்து போட்டிருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலோட வீடியோஸ், என்னோடய வீடியோஸை பார்த்து நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டு புதுசாக கன்சீவ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இப்போ தான் நீங்கள் வந்து நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா வீடியோஸுமே போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.